குறுகிய காலத்தில் எதிர்க்கட்சி தலைவராகவே தன்னுடைய பணியை தொடங்கக்கூடிய அளவிற்கு வளர்ந்தவர். அவரை நீண்ட காலத்துக்கு முன்னாலேயே அடையாளம் கண்டு அவருக்கு தந்தை பெரியார் விருது கொடுத்தவர்கள் திராவிடர் கழகத்தவர்கள். தந்தை பெரியார் அவர்களுக்கு விருது கொடுத்த போது நான் சொன்னேன், அவர் ஒரு கருப்பு வைரம், அதாவது மிகப்பெரிய அளவில் இருக்கக்கூடிய அந்த கருப்பு வைரம், தனித்தன்மையான மனிதர், இரக்கமுள்ள மனிதர், நல்ல நடிகர், சிறந்த அரசியல்வாதி என்பதையெல்லாம் தாண்டி மனிதம் பொங்கக்கூடிய ஒரு மானிட நேயர். அப்படிப்பட்டவருடைய இழப்பு என்பது இருக்கிறதே, அது அந்த கட்சிக்கு மட்டுமல்ல, அந்த குடும்பத்துக்கு மட்டுமல்ல, தமிழர்கள் எங்கு வாழ்ந்தாலும் மணி இன உணர்வாளர்கள் மட்டுமல்லாமல், மொழி உணர்வாளர்கள் மட்டுமல்லாமல், மனிதநேயர்கள் அத்தனை பேருமே அவரை விரும்பக்கூடிய அளவிற்கு அவருடைய வாழ்க்கை என்பது ஒரு நல்ல தொண்டர வாழ்க்கையாகவே இருந்தது. ஏழை எளிய மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள், இந்த மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும், தொண்டர பணிகள் செய்ய வேண்டும் என்பதிலே அவர் மிகுந்த அக்கறையோடு இருக்கக்கூடியவர். எல்லாவற்றையும் விட கருப்பு மனிதராக இருந்தாலும் வெள்ளை உள்ளம் படைத்தவராக அந்த என்றைக்கும் இருந்தார்கள். அப்படிப்பட்டவருடைய மறைவு என்பது மிகப்பெரிய வேதனை தரக்கூடிய ஒரு இழப்பாகும். அவர் அரசியல் கட்சியை அமைத்த நேரத்தில் தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் என்று வைத்து இந்த திராவிடர் என்ற உணர்விலே அவருக்கு இருக்கிற அக்கறையை காட்டினார்கள். எனவேதான் நாங்கள் அடிக்கடி சொல்வது, திராவிடர் கழகத்தில் அது ஒரு வகையான திராவிடர் கழகம், அவ்வளவுதானே தவிர வேறு இல்லை என்று நாங்கள் எப்போதும் சொல்லுவோம். அப்படிப்பட்டவருடைய மறைவு என்பது, அவர் மறைந்தார் என்பதை விட மக்கள் நெஞ்சில் நிறைந்தார் என்பதுதான். அவருக்கு வீர வணக்கம் செலுத்துகிறோம். நன்றி.